எடப்பாடி பழனிசாமி பேசிய பேச்சுக்களுக்கு பார்த்தீங்களா, அது சாதாரணமாக நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன்னு சொன்னீங்கன்னா, 1997 நவம்பரில் 19 கலவரம் நடக்குது. அந்த கலவரத்தில் 19 இஸ்லாமியர்கள் கொல்லப்படுறாங்க. இஸ்லாமியருடைய சொத்துக்கள்லாம் சூறையாடப்படுது. அதற்கு காரணமான சமூக விரோதிகளை கைது செய்து நீதியின் முன் ஏன் நிறுத்தலை, அன்னைக்கு திமுக ஆட்சி தானே இருந்தது அப்படின்ற கேள்வியை வந்து எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் வச்சார். நீதியரசர்கள் சொன்ன விஷயம், நீண்ட கால அல்லது தற்கால விடுப்பு, தண்டனை இடைநிறுத்தம், முன்கூட்டி விடுதலை ஆகிய முழுமையாக அரசின், மாநில அரசின் கட்டுப்பாட்டுக்கு வரம்பாகும். மாநில அரசின் வரம்பாகும். அதாவது பரோல் கொடுக்கிறதோ, நீண்ட கால பரோல் கொடுக்கிறதோ, விடுப்பு கொடுக்கிறதோ, அல்லது அவர்களை விடுதலை செய்வதோ. அவனை அயோக்கியன்னு சொல்லி கமலஹாசனை சொன்னது நீங்க தான், அவனை உத்தமன் சொல்லி கோபுரத்தில் உட்கார வைக்கிறது நீங்க தான். அப்ப என்னன்னா, இவங்க தான் வந்து காப்பிரைட்ஸ் வச்சிருக்காங்க. யார் ஒருத்தர் சமூக செயற்பாட்டாளர்னு சொல்லி அவங்க தான் சொல்லணும். யாரு சங்கி குரூப்புன்னா இவனுங்க தான் காப்பிரைட் வச்சிருக்காங்க. திமுக செருப்படிட்டு அடிக்கணும் ஒவ்வொரு பொறுக்கி நாய்களையும். இவனுங்களுக்கு என்ன அருகதை இருக்கு, என்ன இவனுங்க சமூகத்தினுடைய சிந்தனை இருக்கு? ஒண்ணுமே இல்லை. முழுக்க முழுக்க அண்டி படைக்கிறானுங்க இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களாம். வார்த்தைகள் தடிமானமா இருக்கு, இருந்தாலும் அவ்வளவு வேதனை எனக்கு. நிறைய இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களையும் எனக்கு தொலைபேசியில நிறைய ரெக்கார்டுகள்லாம் இருக்கு. நான் ஆதாரப்பூர்வம் வெளியில வந்து தான் வெளியிட்டுவேன். பட் அவங்க வந்து வேண்டாம்.
வேணாம்.
ஏன்னு சொன்னா அத்தனை தலைவர்களும் நீங்க எடுத்த இந்த முன்னெடுப்பு சரியானது, திமுகவுடைய துரோகத்தை அம்பலப்படுத்த ஒரே வழி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசியிருக்காங்க. அவ்வளவு. வர சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில நமக்கு எப்படியாவது ஒரு சீட்டு கிடைச்ச போதும். அதிகம்லாம் இல்லை. இவனுங்க கோரிக்கை கொள்கையெல்லாம் இவனுங்க ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. பேசுறதுக்கு சொல்லுவானுங்க கொள்கை உள்ள கட்சி, அது உள்ள கட்சின்னு தட்டி தட்டி பேசுவாங்க. ஒரு மயிரும் கொள்கை இல்லை. ஒரே ஒரு சீட்டு கேட்டால் சண்டை காலிலே விழுந்துருவாங்க.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் அவர்களை சந்தித்து சமீபத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து வந்திருக்காரு. அது குறித்து பேச போறோம். சார் வணக்கம். சமீபத்துல நீங்க வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி போய் சந்திச்சிருந்தீங்க. அது உங்க இஸ்லாமிய மக்கள் மத்தியில வந்து பெரிய ஒரு சலசலப்பை உண்டு பண்ணிருக்கு. நீங்க சந்திச்சது சரி தவறு அப்படின்லாம் கிட்டத்தட்ட நீங்க வந்து ஒரு பாஜக கிட்டவே இந்த மனுவை கொடுத்த மாதிரியும் பேசுறாங்க. எதுக்காக அவரை வந்து சந்திச்சீங்க?
இல்லை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை என்பது வந்து இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்கு. எடப்பாடி அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி இருக்கு, அது எந்த மாற்ற கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் வந்து 2023 வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவங்க சட்டமன்றத்தில் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. முஸ்லீம் ஆயுள் தண்டனை சிறைவாசி விடுதலை. அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்துல எடப்பாடி பழனிசாமி பேசிய பேச்சுக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது சாதாரணமாக நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன்னு சொன்னீங்கன்னா 1997 நவம்பர்ல 19 கலவரம் நடக்குது. அந்த கலவரத்தில் 19 இஸ்லாமியர்கள் கொல்லப்படுறாங்க. இஸ்லாமியருடைய சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்படுது. அதற்கு காரணமான சமூக விரோதிகளை கைது செய்து நீதி முன் ஏன் நிறுத்தலை, அன்னைக்கு திமுக ஆட்சி தானே இருந்தது அப்படின்ற கேள்வியை வந்து எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் வச்சார்.
நீங்களும் நிறைய இடங்கள்ல பேசுறீங்க. நானும் பார்த்தேன்.
நம்ம நிறைய இடங்கள் பேசியிருக்கோம். இருந்தாலும் ஒரு அதிமுகவுடைய பொதுச் செயலர் சட்டமன்றத்தில் வைக்கும்போது அது பெரிய பேசு பொருளாகுது, பேசு பொருளாச்சு.
ஆமா, அவரும் அதை உள்வாங்கி பேசியிருக்காரு.
அப்போ அது வைக்கும்போது வச்சுட்டு அடுத்ததா வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, இதே மாதிரி முஸ்லீம் சிறைவாசிகள் விடுதலை செய்வோம்னு சொல்லி தேர்தலுக்கு முன்னாடி நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்க. இப்போ வந்து ஏன் விடுதலை செய்யறது காலம் தாழ்த்துறீங்க? இப்போ நாங்க எதிர்கட்சியா இருக்கிற நாங்களே அவங்களை விடுதலை செய்யுங்கன்னு சொல்றோம். உங்களை தடுக்கிறது யார் தடுக்கிறாங்க, ஏன் விடுதலை செய்ய மாட்டீங்கன்ற போதுதான் அப்புறம் வானத்துக்கு பூமி கொந்தளிச்சு திமுக. நேரடி ஒளிபரப்பை கட் பண்ணிட்டாங்க. அப்புறமா வெளியே வந்து பிரஸ்ல வந்து அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடியார் வந்து சொல்லிட்டு வந்துட்டாரு, என்ன நடந்தது, ஏன் நேரலையை கட் பண்ணாங்கன்றதை சொல்லிட்டு வந்துட்டாரு.
என்ன நடந்துச்சுன்னு.
அது பெரிய இஸ்லாமிய மக்கள் மத்தியில மிக பெரிய அளவுக்கு பேசு பொருளாச்சு அந்த விஷயம். அதன் பிறகுதான் திமுக என்ன பண்றான்னு சொன்னா, அது வெளியே அமைதியா இருந்தா டக்கு டக்குன்னு என்ன பண்றான், ஆதிநாதன் குழுன்னு ஒண்ணு நியமிக்கிறான். அப்புறம் எல்லாருக்கும் பரோல்
விடுதலை கிடையாது, பரோல் கொடுக்குறாங்க.
கொடுக்குறாப்புல, சில பேருக்கு இடைக்கால ஜாமீன் கொடுக்குறாங்க. இது எல்லாமே நடக்குது. அப்ப நடந்த உடனே என்ன ஆச்சுன்னா, அப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள்லாம் பாத்தீங்களா, யாருடைய ஆட்சியிலாச்சும் இப்படி நடந்ததா, திமுக ஆட்சியில் தான் இப்படி நடந்தது பாருங்க, எல்லாரும் வெளியே இருக்காங்க பாருங்க அப்படின்னு ஒரு பில்டப் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. நம்மளும் அதை வந்து மறுத்து பேசியோ இல்லை அது இல்லை இப்படிதான் நடந்தது அப்படின்னு நம்ம பேசல, விட்டோம். ஏதோ ஒண்ணு விடுதலை இப்போ வெளியே இருக்காங்க, அவங்க வெளியே இருக்க நமக்கு சந்தோஷம் அப்படின்னு விட்டாங்க.
விடுதலை பண்ணல, பரோல் தான் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க.
அப்போ இருக்கும்போது ஒரு 2 வருஷம் முடிஞ்ச உடனே இப்போ என்ன பண்ணிட்டாங்க சொன்னா, அவங்க நீதிமன்றத்துல 3 மாசத்துக்கு ஒரு தடவை பரோல் நீட்டிப்பு பண்ணிட்டே வந்தவங்க. இப்ப நீதிபதி என்ன சொல்லிட்டாருன்னா, பரோல் நீட்டிப்பு பண்ண முடியாது சார், பரோல் நீட்டிப்பு பண்ண
தொடர்ந்து பரோல் நீட்டிப்பு பண்ண முடியாதுட்டாங்க.
முடியாது, பரோல் நீட்டிப்பை. இது வந்து தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கு. பரோல் கொடுக்கிறதும் அவர்களை விடுதலை செய்வதும் அல்லது நீண்ட கால பரோல் வழங்குவதும் தமிழக அரசினுடைய முழு அதிகாரம் இருக்கு. அதில்
நீதிமன்றமே சொல்லிட்டாங்க.
நீதிமன்றம் சொல்லிட்டு அப்ப தமிழக அரசு அவங்க அந்த பரோல் நீட்டிப்பு பண்ணாம, அல்லது தமிழக அரசு இந்த நீண்ட கால பரோல் கொடுக்காம, அல்லது தமிழக அரசு இவர்களை விடுதலை செய்யாமல் 3 மாசத்துக்கு ஒரு தடவை நீதிமன்றத்துக்கு அனுப்பி விடுறது ஏன் அனுப்புறீங்க அப்படின்னு யாருக்கிட்ட கேட்கறாங்க? அரசு வழக்கறிஞர்கிட்ட கேட்கறாங்க. நீதிபதி நம்ம நீதிபதி கேட்கறாங்க, உங்களுக்கு அதிகாரம் இருக்கும்போது நீங்க ஏன் இங்க கூப்பிட்டு வரீங்க, ஏன் கூப்பிட்டு வந்து
நீதிபதியே கேட்கிறாங்க. ஒண்ணு நீண்ட கால பரோல்ல உள்ளலாம், இல்ல விடுதலை பண்ணலாம், ஏன் அப்படி
விடுதலை பண்ணுங்க, ஏதாவது பண்ணீங்க. நீங்க அதை வந்து 3 மாசத்துக்கு ஒரு தடவை அவங்கள வந்து நீதிமன்றத்துக்கு நீங்க கூப்பிட்டு வந்து எங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கடுமையாக கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க. இப்போ அந்த நீதிமன்றம் வந்து அரசுக்கு வந்து ஆலோசனை சொல்லுது.
ம்
நீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க.
ம்
16/11/25 அன்று WP number 3016/2024 பேட்ச்ல வந்து நீதியரசர்கள் சொன்ன விஷயம், நீண்ட கால அல்லது தற்கால விடுப்பு, தண்டனை இடைநிறுத்தம், முன்கூட்டி விடுதலை ஆகிய முழுமையாக அரசின் மாநில அரசின் கட்டுப்பாட்டுக்கு வரம்பாகும். மாநில அரசின் வரம்பாகும்.
ம் ம்.
அதாவது பரோல் கொடுக்கிறதோ, நீண்ட கால பரோல் கொடுக்கிறதோ, விடுப்பு கொடுக்கிறதோ, அல்லது அவர்களை விடுதலை செய்வதோ, இது மாநில அரசு வரம்புக்கு உட்பட்ட விஷயம்.
மாநில அரசோட
இது யார் சொல்றாங்க? நான் சொல்ல, நீதியரசர்கள் சொல்றாங்க. இவை பிரிவு 432 CRPC bar section 473 BNSS மற்றும் Tamil Nadu suspense of sentence rule 1982 கீழ் வருவதாகும்.
ம்
செக்ஷனோட சொல்றாங்க. குறிப்பாக ரூல் 40 அரசுக்கு அனைத்து விதிமுறைகளில் இருந்து விலக்களித்து எந்த கைதிக்கும் விடுப்பு வழங்கும் சிறப்பு அதிகாரத்தை மாநில அரசுக்கு இருக்கு. எந்த கைதிக்கும், அதாவது குண்டடிப்பு கைதியோ கொலை கைதியோ எந்த கைதிக்கும் கீழே சொல்றாங்க. அது ரூல் 40 அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கு. இன்ட்ரீம் பெயில் அல்லது நீண்ட கால விடுப்பு வழங்கும் அதிகாரம் என்பதையும் மாநில அரசுக்கே இருக்கு. இவர்கள் முன் விடுதலை தொடர்பான வழக்கின் என்ன 3 மாதத்துக்குள்ள முடிவு எடுங்க, முடிவெடுங்க.
ம் ம் ம்
அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு பரோல் கொடுக்கறதா நீண்ட கால விடுப்பு கொடுக்கறதான்றது மாநில அரசு உடனே முடிவு பண்ணுங்க. கோர்ட்டு கூட்டு வந்து நாங்கள் ஒரு போஸ்ட் மாஸ்டர் வேலை பண்ண முடியாது அப்படின்றாங்க. அப்போ மாநில அரசு என்ன பண்ணணும்? சரி, நீதிமன்றம் சொல்லிச்சுன்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்றத்தினுடைய அந்த மேற்கோள் காட்டி அவர்களை விடுதலை செஞ்சிருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அந்த பரோல் நீடிப்பாச்சும் செஞ்சிருக்கலாம்.
ம்.
ஆனால் தமிழக அரசு என்ன பண்ணுச்சுன்னா பரோலும் கொடுக்கல, நீதி அந்த விடுதலையும் பண்ணல.
நீண்ட கால பொருளும் கொடுக்கல,
இப்போ 22 பேரை வந்து மறுபடியும் சிறையில தூக்கி போட்டாங்க,
உள்ள போயிட்டாங்க மறுபடியும்.
சொல்ல போயிட்டாங்க.
ம். ஆனா இஸ்லாமியர்களுக்கு
அப்போ இது சம்பந்தமா நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் நம்ம வேல்முருகனை சந்திச்சு சொல்றோம்.
வேல்முருகன்
சொல்லும்போது அப்போ அந்த சிறைவாசி குடும்பத்தார் சிறைவாசி எல்லாமே உட்காந்து சொல்றாங்க, சட்டமன்றத்துல பேராசிரியர்கள் எல்லாம் வந்து இதை பத்தி குரல் கொடுத்தாங்களே அப்படிங்கும்போது, எந்த சட்டமன்றத்துல குரல் கொடுத்தாங்க? நான் அங்கதான் உட்காந்துருக்கேன், அப்படி யாரும் குரல் கொடுக்கல அப்படின்றத அம்பலப்படுத்துறாரு.
ம் ம் ம்.
ஏன்னா வேல்முருகனை பத்தி உங்களுக்கு தெரியும், வெளிப்படையான தன்மை உள்ளவர்.
ஆமா ஆமா ஆமா.
டக்குன்னு சொல்றேன், அப்படி யாரும் குரல் கொடுக்கலையா, என்ன சொல்ல, அப்படி யாருமே பேசல.
அப்படி யாரும் பேசவே இல்லை அப்படின்ட்டாரு.
அப்போ அந்த சிறைவாசி குடும்பத்தார்கிட்ட என்ன பண்ண, நாங்கள் சட்டமன்றத்தில் பேசியிருக்கோம், அமைச்சர்கிட்ட பேசியிருக்கோம், முதல்வர்கிட்ட பேசியிருக்கோம்.
ஓ.
இப்படி வந்து கதை அளக்கிறாங்க இந்த சமுதாய அமைப்புகள், இந்த சிறைவாசிகள்.
ம்
அதன் பிறகு அவர் என்ன பண்றாரு, சரி எது நடந்து நடந்தது, நான் இப்போ வந்து என்ன பண்றேன், ஒரு லெட்டரை டைப் பண்றாரு. அவரே டைப், நாங்கள் உட்காந்துருக்கும் போது டைப் பண்ணி என்ன பண்றாரு, முதல்வருக்கு அனுப்புறாரு. அனுப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்குறாரு. என்ன சொன்னா, முஸ்லிம் சிறைவாசி விடுதலை சம்பந்தமா தங்களை நேரில் சந்திக்கணும் எப்படி நேரில் சந்திக்கணும்? நான் என் தலைமையில் வந்து இஸ்லாமிய சமூக அமைப்பு தலைவர்கள், இஸ்லாமிய சமூக செயற்பாட்டாளர்கள் உட்பட நிறைய பேர் எங்க கூட வர இருக்கிறார், நீங்க அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் எடுத்து எங்ககிட்ட கொடுங்க.
ம்.
கொடுத்துட்டு இந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டுவாங்க, எல்லாம் சேர்ந்து போவோம்,
ம். போய் மனு கொடுப்போம்.
கொடுப்போம். ஏன்னா வேற எந்த விஷயத்துக்காக போய் இது பேசுறது இல்லை, நேரடியாக இதுக்காக போவோம். நான் என் தலைமையில நான் கூட்டு போறேன்றாரு. இந்த இஸ்லாமிய திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களும் முன் வரவே இல்லை. அதுக்கு
ம். வேல்முருகன் சொன்ன ஐடியாவுக்கு வரவே இல்லை.
யாருமே முன் வரல.
அப்ப அப்பெல்லாம் அவங்களாவது பண்ணணும்ல.
கடைசியா இல்ல கடைசியா என்ன ஆச்சுன்னா, அவரு என்ன சொல்றாரு, நான் தனியா போனதும் உனக்கு என்ன வேலைன்னு கேட்டுருவாங்க.
ம்.
கேட்பானா இல்லையா திமுக, உனக்கு என்ன இதுல இவ்வளவு அக்கறை காட்டுறேன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது எனக்கு முடியாது தோழர், நீங்க உங்களை கூட்டுவாங்க நம்ம போகலாம் அப்படின்ட்டு தீர்க்கமா சொல்லிட்டார்.
ம்.
அதன் பிறகு நான் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடைப்பட்ட காலத்துல அவங்கள மறுபடியும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க எல்லாமே.
ம். ம்.
ஜெயிலுக்கு போன பிறகு அந்த குடும்பத்தார் மறுபடியும் போய் அந்த சிறைவாசி குடும்பத்தார் ஒவ்வொரு அமைப்பு தலைவர்களாக சந்திச்சு சந்திச்சு மனு கொடுத்துட்டு கடைசியா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கனிமொழி கிட்டே கூட சந்திச்சு மனு கொடுத்துட்டு வந்தாங்க.
ம். ம்.
நான் உடனே வந்து இதை பத்தி பார்க்கறேன்னாங்க. பட் யாருமே எதுவும் பார்க்கல. நான் இன்னைக்கு எடப்பாடியை சந்திச்சோடனே எப்படி எடப்பாடியை சந்திக்கலாம், எடப்பாடி பிஜேபி கூட்டணியில் இருக்காரு, அதிமுக நீங்க எப்படி சந்திக்கலாம் அப்படின்னு நீங்க கொந்தளிக்கிறீங்க.
அதாவது எடப்பாடி சந்திச்சது அமித்ஷா பார்த்த மாதிரி அப்படின்லாம் சொல்றாங்க.
அமித்ஷா போய் சந்திச்சிருக்கலாமே அப்படின்றாங்க.
அமித்ஷா, நீங்க எடப்பாடி போய் மனு கொடுக்குறீங்க, அமித்ஷா போய் மனு கொடுத்துருக்காங்க.
நான் என்ன சொல்றேன், இப்போ modi வந்து நான் எனக்கு பிடிக்காதுதான், இதெல்லாம் அவரை பிரதமர்னு சொல்லாம modi ன்னு சொல்ல முடியுமா? கேட்கறேன் நான்.
ஆமா, இது இந்தியாவுல எல்லாருக்கும் பிரதமர் வந்து modi,
பிரதமர் போது பிரதமர் modi ன்னு தான் பேச முடியும்.
முதல்வருக்கும் போது ஸ்டாலின் தான் முதலமைச்சர்.
நான் என்னதான் அவர் மீது அவருக்கு எதிரான விமர்சனங்களை வைத்தாலும் பிரதமர் modi ன்னு தான் வைக்க முடியும், இருக்கா இல்லையா? இன்னைக்கு வந்து நான் ஏன் அதிமுக பொதுச் செயலாளர் சந்திச்சேன்னு சொன்னா, 23ல சட்டமன்றத்தில் அவர் பேசுறதுனாலதான் அந்த 2 வருஷம் அந்த கைதிகள் பரோல்ல இருந்தாங்க.
ம்.
8-10 பேர் விடுதலை செய்யப்பட்டாங்கன்னும் போது அப்போ எனக்கு வழி என்ன தெரியுது, இவனுங்கெல்லாம் வேஸ்ட்டு, இவங்களெல்லாம் பார்த்து நம்ம நேரத்தை காலம் தாழ்த்தக்கூடாது, நம்ம நேரடியாக போய் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்பாயின்மெண்ட் கேட்டேன்.
ம்.
அந்த அப்பாயின்மெண்ட் உடனே கிடைச்சி நான் போய் சந்தித்தேன். சுமார் 1 மணி நேரம் உட்காந்து நான் சொல்ல சொல்ல அவரும் கேட்டார். கேட்டுட்டு அவர் என்ன சொன்னார், வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் கவன ஈர்ப்பு தீர்மானமும் நான் கொண்டு வரேன்,
மறுபடியும் அது மாதிரி பேசுறேன்னு இருக்கா கவனம்.
கொண்டு வரேன்னு சொன்னார். கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு நாங்கள் இது பேசணும் அப்படின்ட்டு. இப்போ நான் அது சம்பந்தமா வந்து போட்டோ எடுத்தோம். அந்த போட்டோ நான் சோசியல் மீடியாவில் போடட்டுமா அப்படிங்கும்போது, போடுங்க, அதுவும் இதை சொல்லி போடுங்க அப்படின்னு அவரே தான் சொன்னார்.
ம்.
இருந்தாலும் நான் வந்து அந்த சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரேன்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லி நான் போடல. பட் அவங்களுடைய ஏடிஎம்கே அபிஷியல் பேஜிலே அப்படியே போட்டிருக்காங்க, சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வர சொல்லி கோரிக்கை வச்சார் அப்படின்றதே போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு நான் எப்படி வந்து எடப்பாடியை வந்து புறக்கணிக்க முடியும்?
ம்.
அவரு பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்காரு, ரஹீம் பிஜேபி கூட கூட்டணி வச்சிருந்தா நீ கேள்வி இருக்கா இல்லையா?
ம். ஆமா ஆமா.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக கடந்த காலங்கள்ல பாஜக கூட கூட்டணி வச்சுதானே வச்சிருந்தது இல்லையா?
இல்ல, இஸ்லாமியர்கள் மத்தியில ஒரு இன்னொரு இது இருக்கு. இப்ப அந்த பாஜகவோ இல்ல அவங்க கூட யார் உள்ளவங்களோ நீங்க சந்திச்சாலே உங்களை வந்து பிஜேபி பி டீம், நீங்க வந்து பிஜேபிக்கு ஆதரவு.
இல்ல, நீங்க வந்து சந்திக்கவே வேண்டாங்க. திமுக எதிராக பேசினா பிஜேபி பி டீம் என்று.
ஆமா, திமுக எதிராக பேசினாலே பிஜேபி பி டீம் தான் சொல்றாங்க.
அதாவது விஜயை நம்ம பல விமர்சனம் பண்ணியிருக்கோம். ஆனா விஜய் பிஜேபி பிடிபின்னு சொல்ல மாட்டோம் நம்ம.
ம்.
ஆனா அவனுங்க சொல்லுவாங்க பாருங்க, திமுக விமர்சனம் பண்ணாலும் பிஜேபி பிடிபி.
ம். BJP BTV
கடந்த முறை கமலஹாசன் இப்படிதான் சொன்னாங்க, பிஜேபி 5000 கோடி பிஜேபி கிட்ட வாங்கிட்டு திமுக தோற்கடித்து கமலஹாசன் பண்ணாங்களா இல்லையா?
பிஜேபி அவர் பிறப்பெல்லாம் நோண்டி எடுத்து பிஜேபி.
அவர் ஐயரு பாப்பான் கிப்பான் எல்லாம் பண்ணீங்க. இன்னைக்கு அவர் வந்து நல்லவர் ஆயிட்டார், உத்தம புத்தர் ஆயிட்டார். நீங்க கூட்டணியில சேர்த்துக்கிட்டீங்க, மேல் சபை எம்பியா கூட ஆக்கி விட்டீங்க.
இல்ல இந்த
அப்போ அவனை அயோக்கியன்னு சொல்லி கமலஹாசனை சொன்னது நீங்க தான், அவனை உத்தமன் சொல்லி கோபுரத்துல உட்கார வைக்கிறது நீங்க தான். அப்ப என்னன்னா இவங்க தான் வந்து காப்பிரைட்ஸ் வச்சிருக்காங்க. யார் ஒருத்தர் சமூக செயற்பாட்டாளர்னு சொல்லி அவங்க தான் சொல்லணும். யாரு சங்கி குரூப்புன்னா இவனுக்கு தான் காப்பிரைட் வச்சிருக்காங்க. திமுக செருப்படிட்டு அடிக்கணும் ஒவ்வொரு பொறுக்கி நாய்களையும். இவனுங்களுக்கு என்ன அருகதை இருக்கு, என்ன இவனுங்க சமூகத்தினுடைய சிந்தனை இருக்கு? ஒண்ணுமே இல்லை. முழுக்க முழுக்க அண்டி பிழைக்கிறானுங்க இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள்லாம். வார்த்தைகள் தடிமானமா இருக்கு, இருந்தாலும் அவ்வளவு வேதனை எனக்கு.
ம்.
ஒரு குறைஞ்சபட்சம் இத்தனை அமைப்பு தலைவர்கள் இருந்தும் கூட முதல்வரை சந்திச்சு அந்த சிறையில் உள்ள முஸ்லிம் சிறைவாசிகளை மறுபடியும் உள்ள போகாம தற்காத்துக்க முடியாத இவனுங்க எதுக்குடா நீங்க அங்க அண்டி படிக்கிறீங்க?
இல்ல நீங்க இப்ப இபிஎஸ் பாத்துட்டு வந்தீங்கல்ல, ஒருவேளை விடுவு கிடைச்சாலும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
என்ன சொல்றீங்க? கிடைச்ச வாய்ப்புல கிடைக்கிறது பாருங்க நீங்க.
ம்.
ஏன்னா அவரு அந்த சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு முன்னாடியே பரவல் விட்டா கூட விட போறாங்க.
கிடைச்சிருங்கிறீங்க. ஏற்கனவே நடந்த மாதிரி அவன் சட்டமன்றத்துல பேசணும்னே பரவல் விட்ட மாதிரி
இன்னைக்கு தமிழ்நாட்டுல நான் போய் சந்திச்சு வந்தேன் பாத்தீங்களா, அதுதாங்க ஹாட் டாபிக். எல்லா முஸ்லீம் மக்கள் மத்தியில இஸ்லாமிய மக்கள் ஒண்ணு சரின்னு சொல்றான், இன்னொன்னு தவறுன்னு சொல்றான்.
இஸ்லாமிய மக்கள். ஆமா. ம். ம்.
ரெண்டும் இதுதான் இன்னைக்கு டாபிக்கா அதான் ஓடிட்டு இருக்கு.
எப்படி போய் பார்த்தாரு அப்படின்னு. எப்படி ஒரு போய் பார்த்தாரு?
அதான் எப்படி அதுவும் இந்த சம்பந்தமா எப்படி எடப்பாடி அனுமதிச்சாரு பிஜேபி கூட. நான் என்ன சொல்றேன், இவனுங்களுக்கு உண்மையில சிந்திக்கிற அறிவே இல்லைங்க அந்த பையனுங்களுக்கு. நான் என்ன சொல்றேன், ஒரு பிஜேபி கூட்டணியில் இருக்காரு, நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம், முஸ்லீம் சிறைவாசி விடுதலை சம்பந்தமா தான் சந்திக்கணும், வேற ஏதோ காய்கறி வேணும் எனக்கு காசு வேணும்னு சொல்லி நம்ம கோரிக்கை கேட்கல இல்லையா?
ம். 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 ஆமா.
அப்ப அவர் நினைச்சிருந்தா நம்ம பிஜேபி கூட்டணியில் இருக்கோம், இந்த நேரத்துல இந்த சிறைவாசி விடுதலை எதுக்கு நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாரா எனக்கு பாக்குறதுக்கு அனுமதியே கொடுத்துருக்க மாட்டார், அப்பாயின்மெண்ட்டே கொடுத்துருக்க மாட்டார்.
ம். ஆமா ஆமா.
உண்மையா இல்லையா?
பாஜக சொல்றதை கேட்கிற மாதிரி ஆளா இருந்தா ஆமா.
அனுமதியே கொடுத்துருக்க மாட்டாங்களா? இதே கடிதத்தை நான் முதல்வருக்கு கொண்டு போறேன், முதல்வர் என்னை பாப்பாரா? பார்க்கவே மாட்டார்.
இல்ல.
இவங்க சொல்றீங்கல்ல, நீங்க எடப்பாடி எப்படி சந்திக்கலாம், நீ அவர் பிஜேபி கூட சரி முதல்வர் சந்திக்க அனுமதி வாங்கி கொடுங்கடா. இதே மாதிரி லெட்டர் எடுத்து போய் கொடுக்குறான் அவருக்கு அனுமதி வாங்கி இவனுங்க பேசுற வாய் சொல்றாரு, போய் கொடுக்க முடியுமா?
ம்.
முடியாது. இவனுங்களா பேசிட்டு தான் இருக்க முடியாது, திட்ட முடியும் சோசியல் மீடியால வந்து என்னைய, புரியுதுங்களா?
ம். இல்ல, இது சந்திச்சதுக்கு பிறகு உங்க இஸ்லாமிய சமுதாய தலைவர்கள் இல்ல வந்து அந்த மக்கள் மத்தியில என்ன மாதிரி ஒரு ஒரு சிந்தனை.
ஏங்க நான் வெளிப்படையாக சொல்ல தயாரா இல்லை. நிறைய இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களே எனக்கு தொலைபேசியில நிறைய ரெக்கார்டிங்கெல்லாம் இருக்கு. நான் ஆதாரப்பூர்வம் வெளியிடணும்னு கூட வெளியிட்டுருவேன். பட் அவங்க வந்து வேண்டாம்.
வேண்டாம்.
ஏன்னு சொன்னா அத்தனை தலைவர்களும் நீங்க எடுத்த இந்த முன்னெடுப்பு சரியானது, திமுகவுடைய துரோகத்தை அம்பலப்படுத்த ஒரே வழி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசியிருக்காங்க. அவ்வளவு ரெக்கார்டிங் எங்கிட்ட இருக்கு ஆதாரம்.
திமுக கூட கூட்டணியில இருக்காங்க அந்த தலைவர்.
கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களை சொல்றேன் நான். இரண்டாம் மூன்றாம் கட்ட கட்சி தலைவர்கள் என்னிடம் பேசிய ஆடியோக்கள் எல்லாருடைய ஆடியோக்களும் இருக்கு. இல்லைன்னு சொல்லட்டும், நான் ஆதாரத்தை நிரூபிக்க தயார். பட் அவர் நம்ம கிட்ட பேசுறது நம்ம ரகசியம் வைக்கிறேன். ஏன்னா அவருக்கு அந்த கட்சியில அவருக்கு பிரச்சனை வந்து கூடாதுன்றதுனால நான் வெளியிடல. எல்லா ஆதாரங்களும் இருக்கு. ஏன்னா எல்லாருமே வந்து அப்படி ஒரு எதிர்பார்ப்பு, பூனைக்கு யாரும் மணி கட்டணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம எடப்பாடியை சந்திச்ச உடனே இஸ்லாமிய மக்கள் மத்தியில நேத்துங்க சாதாரணமான ஒரு கம்பத்திலிருந்து ஒரு தம்பி பேசி சொல்றப்பல, அண்ணா எந்த நாய் பேசினாலும் பரவாயில்ல, நீங்க எடுத்த இந்த முன்னெடுப்பு சரியானது அப்படின்னு பேசணும். எந்த நாயை பத்தியும் கவலைப்படாதீங்க. இவனுங்க வந்து திமுக விட்டு அண்டி பிடிக்கிற நாய்ங்க இப்படிதான் பண்ணுவானுங்க, அவனுங்களை பத்தி எல்லாம் கண்டுக்காதீங்க. நான் பாக்குறேன் உங்களை அசிங்க அசிங்கமா திட்டுறானுங்க, கண்டுக்காதீங்க. ஆனா இது இன்னைக்கு வந்து நாங்க பள்ளிவாசல்ல தொழுதுட்டு வரும்போது ஜமாத் நிர்வாகி உட்பட எல்லாம் பேசின பேச்சு நான் பேசுறது உங்ககிட்ட அப்படின்னு ஜமாத்துல வந்து சொல்லியிருக்காங்க. சரியான இது வந்து
தடாரிங் பார்த்துட்டு வந்து சரியான ஒரு ஜமாத்துல பேசி.
சரியான முன்னெடுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடப்பாடியை பார்த்துட்டு வந்து சரியான முன்னெடுப்பு இது, இல்லைன்னா திமுக வந்து இந்த ஜென்மல எத்தனை ஜென்மம் ஆனாலும் விடுதலை பண்ண மாட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்பனா இஸ்லாமிய மக்கள் கொந்தளிப்புல தான் இருக்காங்க, திமுக எதுவுமே பண்ணல.
100% கொந்தளிப்பு இருக்காங்க. இப்ப என்னன்னா இவங்க அதனால தான் பாருங்க அந்த நெரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலே வந்துங்க பிரதான கட்சின்னா அதிமுக தானே. நான் சொல்றேன், இந்த திமுக கூட்டணியில் இருக்கிற முஸ்லீம் அமைப்புகள் ஒரு பயாச்சும் அதிமுக எதிர்த்து பேசுறாங்க பேச மாட்டான். ஏன்னா பிஜேபி முன்னிலைப்படுத்தி தான் பேசுவான்.
ஆமா,
ஏன்னா பிஜேபி முன்னிலைப்படுத்தினா தான்
மக்கள்கிட்ட வந்து. ஆமா.
முழு ஓட்டு வாங்க முடியும். சரி, இவங்க மட்டும்தான் அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சி உட்பட திமுக கூட்டணியில் இருக்க அத்தனை பேரும் பாருங்க, பாஜக பாஜக பாஜக. அதான் நேற்று வந்து அண்ணன் எடப்பாடியை சொல்லும்போது சொன்னேன், நான் இப்படி பேசிட்டு இருக்கும்போது சொன்னார் அவரு, ஆமா எங்க நாங்களாச்சும் பாஜக வளர்க்கல, இவனுக்கு தான் வளர்த்து விடுறானுங்க அப்படின்னு நான் சிரிச்சுக்கிட்டேன்.
ஸோ இல்லை, அதாவது திமுக உள்ளவங்க, கூட்டணியில் உள்ளவங்க, திமுக ஆதரிக்கக்கூடிய தலைவர்கள் இவ்வளவு பேசினாலும் இப்ப எப்படி அவங்க வந்து இந்த திமுக வலையில சிக்கியிருக்காங்க இஸ்லாமியர்கள்?
இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் எல்லாமே என்னன்னு சொன்னா ஒரு அங்கீகாரம். வர சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில நமக்கு எப்படியாவது ஒரு சீட்டு கிடைச்சப்போ அதிகம்லாம் இல்லை. இவனுக்கு கோரிக்கை கொள்கையெல்லாம் இவனுக்கு ஒரு மண்ணாங்கட்டி இல்லை. பேசுறதுக்கு சொல்லுவானுங்க கொள்கை உள்ள கட்சி, அது உள்ள கட்சின்னு தட்டி தட்டி பேசுவாங்க. ஒரு மயிரும் கொள்கை இல்லை. ஒரே ஒரு சீட்டு கேட்டால் சண்டை காலிலே விழுந்துருவாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான் எல்லாம் இப்ப திமுக ஆட்டி பறிச்சுட்டு இருக்காங்க. வேற என்ன கொள்கை இவனுங்க? சரி, எம்எல்ஏ ஆகிற எம்எல்ஏ ஆகிட்டு என்னடா கொடுக்கணும்? ஒன்றும் இல்லை, ஒரு ஆணியே இல்லை.
நீங்க 2 எம்எல்ஏக்கள் இருக்கீங்களா இல்லையா?
ஆமா.
நீங்க என்ன பண்ணீங்க? வேல்முருகன் சொல்றாரு, நான் ஒத்த ஆளு திமுக எதிர்த்து பேசி நான் எவ்வளவு விஷயங்களை பெறுறேன், உங்ககிட்ட 2 பேர் இருக்காங்க, என்னையா பண்றீங்க, நான் பேராசிரியர்கிட்டே சண்டை போட தொடர்ன்ட்டாரு.
இப்ப அதிமுக வந்து ஒரு ஆப்ஷனா வந்து இஸ்லாமிய தலைவர்கள் இப்ப விஜய் வந்து ஒரு ஆப்ஷனா பாக்குறாங்க. இஸ்லாமியர்கள் சில பேர் வந்து விஜய் கிட்ட போகலாம் அப்படின்னு ஆப்ஷனா பாக்குறாங்க. அதிமுக ஒரு ஆப்ஷனா பாக்குறதுக்கான வாய்ப்பு உருவாகிருக்கா tada rahim சந்தித்ததுக்கு பிறகு?
அந்த ஆப்ஷனா பார்க்க கூடாதுன்றது தானே இவன் பிஜேபி பிஜேபின்னு பூச்சாண்டி காட்டுறான்.
இல்ல, நீங்க சந்தித்ததுக்கு பிறகு அந்த அந்த பேச்சு இருக்காங்க.
அது ஒரு பெரிய ஒரு டாக் ஆகுது இல்லையா? இன்னும் அவர் சட்டமன்றத்தில் பேசி அது சம்பந்தமா விடுதலை செய்யப்பட்டாங்கன்னு சொன்னா அது மிகப்பெரிய அளவுக்கு வந்து அது திமுக அடிமைகள் எவ்வளவுதான் குப்பாடு போட்டாலும் அது மீறி மக்கள் வாக்களி
இல்ல, தவெகவுக்கு போறதுக்கு கூட தயாரா இருக்காங்க, நாம் தமிழர் போறதுக்கு கூட தயாரா இருக்காங்க, ஆதரிக்கிறதுக்கும் அவங்க கட்சியில சேர்றதுக்கும். ஆனா அதிமுக பக்கம் வர்றதுக்கு தயங்குறாங்கல்ல.
இல்ல. அது காரணம் வந்து பிஜேபி கூட்டணி இருக்காங்க.
அந்த
ஒரே டாபிக் பிஜேபி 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 இதே தான். நானும் சொல்றேன், பிஜேபி இருக்காங்க, இங்க பிரதான கட்சி எது? அதிமுக தான் இருக்கா இல்லையா? இதே கடந்த ஆட்சி வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியில் தானே ஆண்டாங்க. நீங்க நான் செத்த போயிட்டேன், நம்ம போராட்டம் பண்ணல.
கூட்டணியில இருக்கும்போது தான் பேசுறாரு இதையும்.
இதே என்ஆர்சி சிஏ போராட்டத்தை தொடர்ந்து ஷாஹீன்பாக்கில் நடத்தப்பட்டது இல்லையா? யார் மீதும் ஒரு வழக்கு போடலையே, இரவு பகலாக நடத்திட்டு இருந்தது. அதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தாங்களா இல்லையா அதிமுக ஆட்சியில? ஏன்னா அது அவங்களுடைய கவலை வேதனை, பொது வெளியில உட்காந்து அவங்க வந்து ஒப்பாரி வைக்கிறாங்க, அதுக்கு அனுமதிப்புன்னு சொல்லி அனுமதிச்சிருந்தாங்க. இதே திமுக ஆட்சியில அப்போ திமுக ஆளுங்கட்சியா இருந்து சிஏ சட்டத்தை கொண்டு மத்திய அரசு கொண்டு வரும்போது திமுக ஆளுங்கட்சியா இருந்திருந்தா அவ்வளவு போராட்டங்களை நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருப்பாங்களா திமுக? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரே நாள் அடிச்சு முடிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு இந்த இஸ்லாமிய அமைப்புல துணை போயிருப்பாங்க. இது வேண்டாம், அது வேண்டாம், அது தேவையில்லை, இது தேவையில்லை, இது பிரச்சனை, இது பிரச்சனை முடிச்சுட்டு இருப்பாங்க.
வக்பு வாரியத்திலேயே இப்ப அதானே,
இப்ப வக்பு திருத்த சட்டம் என்னங்க நடக்குது?
வக்பு திருத்த சட்டத்திலேயே அதானே நடந்திருக்கு.
மத்திய அரசு கொண்டு வந்து கடுமையா எதிர்த்தீங்க, கோர்ட்டுக்கு நீங்க தான் போனீங்க. கடந்த 8வது மாசம் 17ஆம் தேதி முதல்வர் சொல்றாரு, நாசர் அமைச்சர் சொல்றாரு, நாங்க வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகுதான் நாங்க வந்து வக்பு திருத்த சட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்தணுமா கூடுமா கூடாதுன்னு நாங்க முடிவு எடுக்க போறோம்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லி 2 நாள் கூட ஆகலைங்க, வக்பு திருத்த சட்டத்தை அமல்படுத்திட்டாங்க. உம்மீத் என்ற அந்த சட்டத்தை அமல்படுத்திட்டாங்க. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னு சொன்னா, அந்த 5 பேர் தான் கையெழுத்து போட்டு, 5 முஸ்லீம் எம்பிக்கள் கையெழுத்து போட்டு உச்சநீதிமன்ற வழக்கு போட்டாங்க. அதுல முதன்மையான ஆள் தான் இந்த நவாஸ் கனி நாய். இந்த நாய் இருக்கானே, எம்பியா இருக்கானே, இந்த நாய் தான் இப்ப வக்போர்டு சேர்மன் ஆகிருக்கு.
ஓ,
அப்போ நீ எந்த மயிருக்கு நீ உச்சநீதிமன்றத்தை வழக்கு போட்ட? மத்திய அரசு, நான் என்ன சொல்றேன், மத்திய அரசு கொண்டு வந்தாங்க நல்ல சட்டம் தான் நாங்கள் வரவேற்கிறோம்னு சொல்லிட்டு நீங்க வந்து அப்போ நீ முஸ்லீம்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்ச்சியை திமுகவும் திமுகவை அண்டி பிழைக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களும் செய்யறாங்க.
வேண்டாம்.
அதான் சொன்னேன் இல்லைங்களா, யாருமே எந்த சமுதாயமும் கோரிக்கையே வைக்கல. ஹஜ்ஜு இல்லம் திறக்குது. ஆனா திடீர்னு ஹஜ் இல்லம் திறந்து வானளவு முதல்வர் வச்சு பாராட்டுறானுங்க. யாருன்னா உங்களுக்கு கோரிக்கை வச்சா 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஹஜ்ஜுக்கு போற நாய், ஹஜ்ஜுக்கு போறவங்க என்ன 5000 ரூபாய் 10,000 ரூபாய் செலவு பண்ணி லாட்ஜில் தங்க மாட்டானுங்க ஒரு நாளைக்கு? சொல்லுங்க. அப்போ எந்த மக்களும் கோரிக்கை வைக்காத ஒரு விஷயத்த இவங்க வச்சுட்டு பாருங்க, நம்முடைய முதல்வர் தான் நீண்ட கால கோரிக்கை. யாரா நீண்ட காலமா வச்சான் கோரிக்கை? கோரிக்கை வைக்கிறது இஸ்லாமிய சிறைவாசி விடுதலை இல்லை. அம்மா பட்டணத்துல வந்து முஸ்லீம் வீடுகள் இடிக்கப்பட்டது, அதுக்கு உண்டான நிவாரணம் இல்லை. காயிதமில்லத் நகரை இடிச்சாங்க புல்டோசர் வச்சு, அதுக்கு உண்டான நிவாரணம் இல்லை. திருச்சியில வந்து 300-400 ஆண்டுகள் பழமையான இது அனார்பாக் தர்காவை இடிச்சானுங்க, அதுக்கு ஒரு நீதி இல்லை.
ஆனா அதெல்லாம் இல்லாம இப்ப ஹஜ்ஜி இல்லம் தான் உங்களுக்கு முக்கியமா தெரிஞ்சு.
ஹஜ்ஜி இல்லம் முக்கியமா? யார் கேட்டா ஹஜ்ஜி இல்லம்? யாருமே கேட்கல, யாருமே தங்க போறதே இல்லை. அவன் வருவாங்க, சென்னையில ஒரு வீடு எடுத்துப்பாங்க, இல்லை வாடகைக்கு இருப்பாங்க, தங்கிட்டு போவாங்க ஏர்போர்ட்ல. ஹஜ்ஜி இல்லம் விமான நிலையத்துக்கு பக்கத்துல ஏற்கனவே ஹஜ்ஜி கமிட்டி இருக்கு, அங்கேயே வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருக்கானுங்க ஏழைகள். இப்ப நம்மள மாதிரி போயிட்டு என்கிட்ட ஒரு 50,000 ரூபாய் தான் இருக்குங்க, கல்யாண மண்டபம் வேணுங்கன்னா கொடுக்க மாட்டானுங்க. 2.5 லட்ச ரூபாய் 3 லட்ச ரூபாய் வாங்கிட்டு தான் கொடுக்குறானுங்க.
அந்த ஹஜ்ஜி கமிட்டி
ஹஜ்ஜி கமிட்டியில மண்டபம் இருக்கு, அது ஒரு கமிட்டி மாதிரி வச்சுக்கிட்டு சுரண்டி தின்னுட்டு இருக்கிறாங்க. இப்போ பத்தாத்துக்கு ஹஜ்ஜி இல்லைம்மா. இது எதுனா ஒரு நாய் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அவன் ஒரு ஆக்குப்பையில் என்ன பண்ணியிருப்பான், திமுகவுக்கோ எந்த ஆளுங்கட்சி இருக்கோ அது அவனுக்கு மாமா வேலை பண்ணிட்டு அங்கே அவன் மைனஸ் பண்ணிட்டு காசு பறிச்சுட்டு உட்காந்துருப்பான். இதனால ஏழை முஸ்லீம்களுக்கு என்ன நன்மைன்ற நான்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு மிக்க மிக்க நன்றி.